கோவை மாநகர மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா செய்துள்ள நிலையில் கோவை மாநகராட்சி மாமன்ற சிறப்பு கூட்டம் விக்டோரியா ஹாலில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தை துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமையேற்று நடத்தினார். இதில் மேயர் கல்பனாவின் ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த மேயர் யார் என்பது அறிவிக்கப்படவில்லை. அப்போது அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் மேயர் கல்பனா எதனால் ராஜினாமா செய்தார் என கேள்வி எழுப்பினார். இதற்கு அதிமுக மேயர் சேமா வேலுச்சாமி ராஜினாமா செய்த போது விவாதம் நடத்தினீர்களா என திமுக கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினார். இதனால் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து மேயரின் ராஜினாமா ஏற்கப்பட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. சுமார் பத்து நிமிடங்கள் மட்டுமே இக்கூட்டம் நடைபெற்றது. கல்பனா ஆனந்தகுமார் மேயர் பதவியை மட்டுமே ராஜினாமா செய்துள்ளார். கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டம் முடிந்து வெளியே வந்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் செயலற்ற மேயராக இருந்தார் என்று பலமுறை சொன்னோம். ஆனால் இப்போதுதான் திமுகவுக்கு அவரை பற்றி தெரிய வந்துள்ளது. மாநகராட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடைபெறுவதை பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளோம். மேயர் ஏன் ராஜினாமா செய்துள்ளார் என்பதை அரசு தனிக்குழு அமைத்து விசாரணை செய்ய வேண்டும். அவர் இரண்டு ஆண்டுகள் என்னென்ன ஊழல்களில் ஈடுபட்டுள்ளார் என்பதை விசாரிக்க வேண்டும். மேயர் இல்லாத சமயத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடக்கும். எனவே மாநகராட்சி செயல்பாடுகளை ஆணையாளர் நேரடியாக கண்காணிக்க வேண்டும். பழைய மேயர் எங்கிருக்கின்றார் என்று தெரியவில்லை. அவரை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். வாட்ஸ்அப்பில் குழு அமைத்து டெண்டர் எடுத்த மேயரை எங்கேயாவது பார்த்தது உண்டா? என்ன காரணத்திற்காக ராஜினாமா செய்தார் என்ற முழு விவரத்தை கூட மன்றத்தில் துணை மேயர் வைக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் திமுக மேயராக இருந்த கல்பனா அவர்கள் இன்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இது பார்த்தா இது வந்து என்ன பார்த்தா அவங்க வந்து செயலற்ற ஒரு மேயரை வந்து போட்டிருக்கீங்கன்னு கடந்த இரண்டு வருடமாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். கோவை மாநகராட்சியில் வந்து கடந்த இரண்டரை வருடங்களாக அதாவது ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை. அதாவது அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி முதல்வருக்கு வந்து இந்த கோயம் கோயம்புத்தூரில் வந்து இவ்வளோ வந்து ஊழல் நடந்துக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து இந்த மேயரை ராஜினாமா பண்ணி சொல்லியிருக்காங்கிறத வெளி தகவல் எல்லா பக்கம் அதுதான் பேசிக்கிறாங்க. எங்களோட எங்களுடைய கருத்து அதுதான். ஏன்னா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன் வீட்டு அப்ரூவலுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்ரூவல் வாங்க வந்தாங்க கூடி அது கூடி பணம் கொடுத்தா தான் இந்த மாநகராட்சியில் இன்றைக்கி வரி போடுறக்கோ பிளான் அப்ரூவல் பண்ணுறதுக்கு எதுக்கு வந்தாலும் பணம் பணம் பணம். இப்படி வந்து ஒரு ம கோவை மாநகர மக்களை கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலம் வந்து பயங்கரமான து- துன்பத்துக்கு ஆளாக்கி எல்லா விதத்திலும் லஞ்ச லாவணியம் பிற க கடை புரண்டு ஓடுது நம்ம கோவை மாநகரத்தில் ஓடிட்டு இருக்கு. நாங்கள் பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து பல கண்டனங்களை தெரிவித்தோம். அதே மாதிரி பார்த்தா இது இன்றைக்கி ரிசைனேஷன் சொல்லியிருக்காங்க. அந்த மேயராக இருந்தவங்க நே- க- ஆணையாளரை பார்த்து நேராக வந்து ஒரு லெட்டரும் கூட கொடுக்காம தன்னோட உதவியாளர்கிட்ட கொண்டு வந்து லெட்டரை கொடுத்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பொறுப்புக்குடைய மதிப்பு என்னன்னு தெரியாதவங்கள மேயரை வச்சா இப்படி தான் இந்த இருக்கும். இதனால் வந்து இந்த திமுக ஆட்சியில் வந்து இந்த கோவை மாநகராட்சி கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அதாவது மக்கள் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சாதாரண விஷயம் இல்லை. அதாவது இது வந்து விசாரணைக்கே உட்படுத்த வேண்டிய விஷயம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்கிறேன்னா கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் என்னென்ன பணி நடந்தது, இதை அதாவது நம்ம வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு விசாரணைக்கு உட்பட்டு இவர்கள் என்னென்ன ஊழல் இந்த மே க- கா செஞ்சுருக்காங்கிற கண்டிப்பாக விசாரணைக்கு உழைத்து இவங்களை கொண்டு வந்து சும்மா சாதாரணமாக ரிசைன் பண்ணி இவங்க போகக்கூடாது. ஏன் அப்படின்னா இவங்க செஞ்ச ஊழல்களை அம்பலப்படுத்துவது எங்களுடைய கடமை. ஆக வந்து இவங்க நாங்கள் கோ எங்களோட கோரிக்கை என்னென்னா இவங்களை வந்து சாதாரண விஜிலன்ஸ் போலீஸ் மட்டும் விசாரிப்பாதாது. இவங்களெல்லாம் வந்து என்னென்னா கடந்த இரண்டரை ஆண்டு காலம் என்னென்ன ஊழல் நடந்தது கவர்மெண்ட் ஒரு தனி டீமே போட்டு இவங்களை விசாரிச்சா தான் கோவை மாநகராட்சியை குப்பையை அல்ல அல்ல குப்பை வர்ற மாதிரி நாற்றம் வர்ற மாதிரி அத்தனை ஊழல் படிந்த மாநகராட்சி இருக்குது. இதனால் வந்து இனி வரவங்களாவது வந்து மிக மாநகராட்சி மக்கள் மீது வந்து அக்கறை உள்ள மேயராக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அதை அதாவது இப்போ வந்து இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை ரெண்டு ஆண்டு காலமாக இங்கே வந்து திமுக கவுன்சிலருடைய க மாநகராட்சி மன்றம் வந்து மன்றமும் இந்த ஆஃபீஸ் நிலைக்குழு தலைவர் ஆஃபீஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸ் மாதிரி தான் ஓடிட்டு, அதாவது குடுக்கல் வாங்கல் ஆஃபீஸாக தான் ஓடிட்டு இருந்தது. இனி ம மேயர் வர வரைக்கும் அதாவது ஆணையாளருடைய அஹ், கைகள் போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து மக்கள் பணியை இந்த ஆணையாளர் இப்போ இருக்கிற ஆணையாளர் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் வந்து மக்களை இவராவது மக்கள் மீது எடுத்து அக்கறை எடுத்து செஞ்ச பரவாயில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவைப்புதூரில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா பாவம் ஒரு ஒரு பொண்ணை வந்து நாய் க கடிச்சு இது பண்ணி இன்னைக்கு கூட செய்தித்தாளெல்லாம் வந்திருக்கு. இது வந்து.